குருவே சரணம் சரணம்.
வணக்கம் மாஸ்டர், ஆனந்தம் உண்டாகட்டும். மாஸ்டர், இன்றைக்கி கிளாஸில் ஒரு லேடி வந்தாங்க. ஏற்கனவே உங்களுக்கு ஒரு தடவை கவுன்சிலிங் மட்டும் பண்ணேன் மாஸ்டர். அப்புறம் இப்போ இங்கே வந்து மெடிடேஷன் கிளாஸுக்கு வந்தாங்க. இங்கே வந்த பிறகு அவங்களுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் ஒன்று சொன்னாங்க. வயசு முப்பது, இப்போ தான் மேரேஜ் ஆகி ஒன் இயர் கூட ஆகலை. ஆனால் குழந்தை இல்லை, குழந்தை வேணும் அப்படிங்கிறது அவங்க. மெடிடேஷனுக்கு மெயினாக அவங்க இதுக்கு குழந்தைக்காகவும் வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தா, முன்னாடியே நடக்க போகிறது முன்னாடியே அவங்களுக்கு தெரிஞ்சிருதான். அதனால் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுறாங்க அப்படின்னு. அப்புறம் ஒரு சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க. அதாவது அவங்க அப்பா இறக்குறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் இப்படி தான் சாவார் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு விஷுவலோ இல்லை கனவோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று வந்துருதான். ஆனால் அதே மாதிரி தான் அந்த சம்பவங்கள் நடக்குதான். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரீதியாக இந்த மாதிரி ஏதாவது நடக்க போகுதுன்னா தெரிஞ்சிருது, இது எனக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது, இது ஒரு ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரியே சொன்னாங்க. அப்போ அவங்களோட life ஸ்டைலையும் சொன்னாங்க. இந்த பொண்ணு வயிற்றுல இருக்கும்போது அவங்க அப்பா வந்து அதிகமாக வயிற்றுல இருக்கும்போதே அந்த குழந்தைகிட்ட பேசுவாராம், அவங்க அம்மா பக்கத்தில் வந்துட்டு. அப்போ இருந்தே அந்த தியானம் பண்ணணும் அப்படிங்கிற அவருக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட். அதெல்லாம் அந்த கருவிலேருந்தே அவர் பண்ணியிருக்கிறாரு. சாமி ஸ்லோகம் சொல்கிறது அதெல்லாம். அப்புறம் அவர் ஆஃபீஸ் போகிறது வர்றது எல்லாமே அந்த குழந்தைகிட்ட பேசிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. வெளியே வந்த பிறகுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு இப்போ வரைக்கும் அதை வந்து என்னோடய பிஹேவியராகவே மாறிடுச்சு. காலையில் எழுந்திரிச்சு பாத்ரூம் போயிட்டு குளிச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் பூஜை ரூமில் உட்காந்து மெடிடேஷன் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஹாலுக்கே வருவாங்க. கொஞ்சம் வசதியான பொண்ணு கூடயாட்டிருக்கு. அப்புறம் தான் வருவேன். இந்த நிமிஷம் வரைக்கும் அது என்னோடய பிஹேவியராக ஆகிப்போச்சு. ஒரு வேளை அந்த மெடிடேஷன்லாம் நான் பண்ணதுனால எனக்கு இந்த மாதிரி ஒரு இது வருதா என்னன்னு தெரியல. ரெண்டாவது வந்து எங்கே போய் நாங்கள் கோயிலில் எ எங்கே போய் இது பார்த்தாலும் இந்த பொண்ணை சுற்றி நிறைய சாமி இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு சொல்கிறாங்க. அதுவே எனக்கு ஒரு பயமாக இருக்குது. தனியாக இருக்கும்போது பயமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன்னா நம்ம சுற்றி இந்த சாமி வந்துடுமா அந்த சாமி வந்துடுமா அந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு ஒரு ஃபீல். அது போக அவங்க கோயிலில் ஏதோ நாகம் கோல்டு கலரில் நாகம் நேரடியாக அந்த பொண்ணு பார்த்துச்சாம். இந்த மாதிரிலாம் இருக்குது. எப்போவுமே வந்து எனக்கு சேர்கிற ஆட்களும் வந்து நல்ல ஆட்கள் தான் சேருவாங்க. பணம் குறையா லட்சுமி கடாட்சத்தோடு இருக்குமா, பணத்துக்கு வந்து எப்போவுமே குறை வராது அப்படின்ற மாதிரி நிறையா சொல்லிச்சு. அதனால வந்து என்னென்னா ஃப்ரெண்ட்ஸுகளுமே நிறைய பேர் என்னோடய இந்த பிளெஸ்ஸிங்கை பார்த்து பொறாமைப்படுவாங்க, அந்த மாதிரி இருக்குந்துச்சு. அந்த பொண்ணையும் பார்த்தாலும் கொஞ்சம் எனர்ஜியான பொண்ணாக தான் இருந்தா மாஸ்டர். இது ப்ராப்ளமாக அந்த பொண்ணு நினைக்கிறா. இப்போ நான் சொன்னேன், சரி நீங்கள் ரெகுலராக மெடிடேஷன் பண்ணுறதுனால ஒவ்வொருத்தருக்கும் அந்த சக்தியின் வெளிப்பாடாக இருக்கும். அதுக்கு நீங்கள் நேரடியான ஒரு குருவை சந்தித்து முறையான பயிற்சி முறைகள் பண்ணி நீங்கள் அடுத்த நிலைக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி கிளாஸில் சொல்லலை, தனியாக கூப்பிட்டு வந்து சொல்லி அப்புறம் நம்ம கிளாஸை பற்றி இங்கே இந்த மாதிரி நான் வந்து வேறு ஏன்னா அங்கே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம சங்கமத்தை பற்றி சொல்லியிருக்கேன் மாஸ்டர். அவங்க ஹஸ்பண்டுகிட்ட வந்து பேச சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து என்ன எனக்கு என்ன அப்படின்னா அவங்க வீட்டுக்கார்ட்ட போய் என்னன்னு சொல்லி அந்த பொண்ணை அங்கே கூட்டிகிட்டு வரலது அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் மாஸ்டர். இந்த பிரச்சனையிலேருந்து ரெக்கவர் பண்ணுறது அப்படின்னு, ஏன்னா இந்த பொண்ணு இந்த பிரச்சனையை தான் பெருசாக சொல்லுது. ஆனால் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே குழந்த வேணும் அப்படிங்கிறதும் அந்த பொண்ணுக்கும் குழந்த மேலே ரொம்ப பற்றுதலாக இருக்கா. அதனால் கிளாஸுக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்கு என்ன ரீசன் சொல்லி அங்கே அவங்கள இது பண்ணலாம், ஹேண்டில் பண்ணலாங்கிறது மட்டும் எனக்கு சொல்லுங்கள் மாஸ்டர். நன்றி மாஸ்டர், ஆனந்தம் உண்டாகட்டும். அது போக வந்து நம்மளோட வீடியோஸ் அதெல்லாம் வந்து எதை வீடியோஸ் நீங்கள் ஸ்பீச் இது மாதிரின்னா எதை அந்த பொண்ணுகிட்ட ஃபஸ்ட்டு இன்ட்ரோ பண்ணலாம், இந்த மாதிரி மனநிலை இருக்கிறவங்க எதை கொடுத்தா அவங்களுக்கு புரியும் அப்படிங்கிற மாதிரியும் எனக்கு சொல்லுங்கள் மாஸ்டர். நன்றி மாஸ்டர், ஆனந்தம் உண்டாகட்டும். இப்போ நான் அந்த மேலே சொன்னேன் இல்லைங்களா, அந்த பொண்ணுக்கு இறப்பு எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு மட்டும் சொல்லிச்சு. ஏன்னா பிறக்கும் போது உயிர் எப்படி வந்ததுன்னு என்னால் பார்க்க முடியல. ஆனால் இறக்கும் போது என் உயிர் எப்படி போகுதுங்கிறத நான் உணரணும், பார்க்கணும் அப்படின்றது அந்த பொண்ணோட எய்மாக சொன்னாங்க மாஸ்டர். நன்றி மாஸ்டர்.
பாப்பா வணக்கம். உங்கள்கிட்ட கிளாஸ்க்கு வந்த பொண்ணோட ப்ராப்ளம் சொல்லியிருக்கீங்க. ஒரு நாலு கேள்வி கேட்டிருக்கீங்க. ஒன்று, குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு குறை சொல்லியிருக்கீங்க. நிச்சயமாக காயகல்பம் பண்ணுற யாருக்குமே குழந்தை இருக்காது. காயகல்பம் பண்ணாங்கன்னா எப்படி உங்களுக்கு குழந்தை இருக்கும்? காயகல்பம் பண்ணுறது எப்போ நிறுத்துகிறாங்களோ அப்போ தான் உங்களுக்கு குழந்தை வரும்.
ஒன்று. ரெண்டாவது, நடக்க போகிறதெல்லாம் எனக்கு தெரியுது அப்படிங்கிறாங்க. நாளைக்கு நான் ஒரு மாதம் கழிச்சு நடக்கும்போது யாராவது சாவறனா தெரியும். அப்போ குழந்தை பிறகுதா இல்லையாங்கிறத அவங்க பார்த்துட முடியுமே. அது எதனால் அந்த மாதிரி அவங்களுக்கு சக்தி வந்ததுன்னா, வயிற்றுக்குள்ளே குழந்தை இருக்கும் பொழுது அது லாஸ்ட்டு பிறத்தோட கனெக்டிவிட்டியில் தான் இருக்கும். ஏற்கனவே நடந்த எல்லா சமாச்சாரங்களும் அதுக்கு தெரியும். எப்போ வந்து பிறந்த அம்மாவோட வயிற்றுலேருந்து வெளியே வந்து விழுந்து கிரக அலைகள் வந்து அந்த குழந்தையை போய் தாக்கி அந்த உடலுக்குன்னு ஒரு அதிர்வெண் அலைநீளம் உருவாகுதோ அப்போ தான் லாஸ்ட்டு பிறத்து மறந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக இந்த மூலாதாரத்தோட மூளைக்கு இருக்கிற கனெக்ஷன் கட் ஆகிட்டு மூளையில் வந்து செயல்பட ஆரம்பிக்கும். அன்ன வரைக்கும் அது மூலாதாரத்தில் கனெக்டிவிட்டியாக இருக்கும். அப்போ போன பிறப்போட கனெக்டிவிட்டியில் அந்த குழந்தை இருக்கும் பொழுதே அந்த குழந்தைக்கு தியானங்களை பற்றியும் அல்லது ஸ்லோகங்களை பற்றியும் அந்த குழந்தையோட பேசி அவங்க அப்பா பண்ணியிருக்காரு. அது ஒரு அற்புதமான செயல் தான். பெரிய கிருஷ்ணனாகட்டும், சக்கரபாணி சிவாஜியாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து வயிற்றில் அம்மா பேசுனதுனால உருவான மகான்கள் தான். அதனால் நல்ல விஷயந்தான் பேசியிருக்காரு அவர், நல்ல விஷயங்களை தான் கொடுத்துருக்காரு. அதனுடைய கண்டினியூட்டி வயிற்றில் குழந்தை இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் பொழுது ஸோ பாஸ்ட் ஃப்யூச்சர் ரெண்டுமே குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்ல முடியாது. பட்டு நான் மோஸ்ட்லி ஒரு நூற்றி இருபது பேர்த்துக்கு மேலே அந்த மாதிரி தெரியும். நூறு குழந்தைங்களை எடுத்து வயிற்றில் இருக்கும்போது இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் பேசிட்டு வந்தாங்கன்னா அல்லது கெட்ட விஷயங்கள் பேசினாங்கன்னா அது கெட்டதாக வந்து தெரியும். திருடுறது எப்படி, கோப் மாதிரி பணம் திருடுறது எப்படின்னு சொல்லி அந்த குழந்தை சொல்லி கொடுத்துருந்தா அது பெரிய திருடனாக வரும். அது இந்த மாதிரி spritual ஓரியன்ட் பேசினா அதில் பெரிய ஆளாக வரும். அதில் வந்து இருபது பேர்த்துக்கு என்ன ஆகும்னா ஃபாஸ்ட் ஃப்யூச்சர் தெரிய ஆரம்பிக்கும். அதில் இது ஒரு கேடர். இவங்களுக்கு வந்து ஃபாஸ்ட்டு தெரியல, ஃப்யூச்சர் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இது நல்ல விஷயந்தான். அப்புறம் எங்கேயாவது போனாங்கன்னா நிறைய தெய்வங்கள் தேவதைகள் இருக்குது, அது தொல்லையாக இருக்குமோ அப்படின்னு இந்த மாதிரி வந்து தெய்வங்கள் தேவதைகள் வர்றதுக்கு நம்ம எப்போ நம்மளோட ஆறா நம்மளோட ஆத்மா கண்டிஷன்ஸ் வந்து எப்படி இருக்கோ அப்போ அதெல்லாம் தானாக வந்துடும். நம்ம கூப்பிட தேவையில்லை. நம்ம மாறும் பொழுது அது ஓடிடும். நீ நெகட்டிவிட்டியாக மாறினா ச நெகட்டிவிட்டி வந்து உள்ளே இறங்கிக்கும். நெகட்டிவ் சோல்ஸ் வந்து உங்க கூட நீ அதெல்லாம் நீ உன்னோட நீ எல்லாம் யாரையும் எதையும் கூப்பிடாத. அந்த டேட்டிகளை கூப்பிட்றது டேட்டிகளை கூப்பிட்றதுன்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? டேட்டிகளெல்லாம் நம்ம கூப்பிட தேவையே இல்லை. நீ உன்னை நீ மாற்றிக்கிட்டீன்னா தானாக அதுக்கு உண்டான டேட்டி உங்கள்கிட்ட வந்துடும். ஆனால் அந்த டேட்டி வந்து நம்மளை எடுத்துக்கூடாது, நம்ம அதை ஆட்டி வைக்கணும். அந்த மாதிரி இருக்கணும். அப்போ வந்து இந்த மாதிரியான உன்னை நீ உன்னை ஆட்டி வைக்க முடிஞ்சால் மட்டும்தான் டேட்டி உன்னால் ஆட்டி வைக்க முடியும். நீ உன்னோட கண்ட்ரோலில் வந்தால் மட்டும்தான் முடியும். நான் என்ன நிலையில் இருக்கேன், என்னோடய பொசிஷன் என்ன, என்னோடய திறமை என்ன, நான் யார் அப்படிங்கிறலாம் தெரியாமல் நான் இருக்கிறேன், ஆனால் எனக்குள்ளே இதெல்லாம் இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இருக்குது. இப்போ மனதை பயன்படுத்தி இந்த பொண்ணு செயல்படுது. மனதுக்கு மீறின ஒரு சில சமாச்சாரங்கள் அந்த பொண்ணுக்குள்ளே நடக்குது. அது என்னன்னு அந்த பொண்ணுக்கு தெரியல. அது வழி நடத்துறதுக்கு ஆட்கள் இல்லை, அதை பற்றி விஷயம் தெரிஞ்சவங்க கூட இல்லை. அதனால அந்த பிரச்சனை. அப்போ தனக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தன்னோட மனசை கிட்ட மாட்டாமல் அந்த பிள்ளை தன்னோட மனசை தான் கண்ட்ரோலில் வச்சுருக்கணும். மனசை ஒரு கருவியாக பயன்படுத்தணும் மொழியே தான் தான் மனசுன்னு நினச்சிடக்கூடாது. தான் தான் மனசுன்னு நினச்சா அந்த பயங்கள் வரும். மனசை கருவியாக மாற்ற ஆரம்பித்து அது தன்னை மனசை எடுத்து செயல்பட ஆரம்பிச்சதுன்னா, ஒரு ஒரு மிஷின் மாதிரி மனசை உபயோகப்படுத்த ஆரம்பிச்சதுன்னா இது எல்லாம் அதோட கண்ட்ரோல் வந்துடும். இந்த தெய்வங்கள், தேவதை, ஃபியூச்சர், பாஸ்ட் எல்லாம் அதோடைய கண்ட்ரோல் வந்துடும்.
அப்போ அது எப்படி முடியும்? அது விஞ்ஞானமய கோஷத்தில் இருந்தால் தான் முடியும். விஞ்ஞானமய கோஷத்தில் போகிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. மனம் விடாது, மனம் பவர்ஃபுல்லானது. இன்னும் சொல்ல போனால் விஞ்ஞானமய கோஷத்தோட மனோமய கோஷம் ரொம்ப ரொம்ப நூறு மடங்கு பவரானது. ஸோ பவரான ஒரு ஆள்கிட்ட மாட்டிக்கிட்டு பவர்லெஸ்ஸான ஒரு நாட்டோட அரசன் உன்னை தூக்கி கொண்டு வச்சுக்கிட்டான். ஆனால் நீ புருஷன்கிட்ட போக ஆசைப்படுற. அரசன் விடுவானா? அரசன் பவர்ஃபுல்லான ஆள். அப்போ அரசனோட ஒரு பேரரசன் எவனா ஒருத்தன் தானா, அவங்ககிட்ட போனால் மட்டும்தான் அவன் அந்த அரசன் ரெண்டு தட்டி தட்டி புருஷனோட சேர்த்து விடுவான். அப்போ உன்னோட புருஷன் விஞ்ஞானமய கோஷம், நீ ம மனோமய கோஷங்கிற அரசங்கிட்ட மாட்டிகிட்டு இருக்கிற. அப்போ உனக்கு பேரரசனோட சாம்ராட்டோட உதவி தேவைப்படுது. சாம்ராட் யார்? ஆனந்தமய கோஷம். அப்போ நீ ஆனந்தமய கோஷத்துக்கு போனால் மட்டும்தான் அவன் தான் என்ன பண்ணுவானா, அவனை பார்த்தாவே மனம் வந்து உச்சா போயிடுவான், ஓடி போயிடுவான். ஏன்னா சாம்ராட்டை பார்த்தா ஒரு அரசன் உச்சா போயிடுவான். அவன் உச்சா போயிட்டான்னா நீ சாம்ராட்டுக்கிட்ட இருக்கினாலே அவன் பக்கத்தில் வர மாட்டான். அப்போ நீ உன் புருஷனோட போய் வாழ முடியும், சாட்சி பாவத்தில் வாழ முடியும். அப்போ தான் அந்த பொண்ணு சொன்ன இறப்பை பார்க்க முடியும். அந்த பொண்ணு உஷாராக இருந்தால் பிறப்பையும் பார்த்துருக்கலாம். ஏன்னா அந்த பிறப்பில் அதுக்கான வாய்ப்பு அந்த பொண்ணு கிடைச்சிது. ஆனால் ஏதோ ஒரு கர்மா அந்த பொண்ணு அதை பண்ண விடாமல் போயிடுச்சு. பட் இறப்பை பார்க்கணுன்னு ஆசைப்படுதுன்னா, நீ இறப்பை பார்க்கணுன்னா நீ விஞ்ஞானமய கோஷத்தில் இருந்தால் மட்டும்தான் இறப்பை பார்க்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் ஆனந்தமய கோஷத்தில் இருந்தால் கூட இறப்பை பார்க்க முடியாது. இறந்ததே அவனுக்கு தெரியாது, தான் செத்து போயிட்டுங்கிறது தெரியாது, தெரியாமல் இருப்பான் அவன். ஆனந்தமய கோஷத்தில் இருக்கவன் செத்ததும் தெரியாது, உயிரோடு இருக்கும் தெரியாது, அந்த நிலையில் இருப்பான் அவன் ஆனந்தமய. அவன் தலை வெட்டினா கூட அவனுக்கு தெரியாது. ஆனால் விஞ்ஞானமய கோஷத்தில் இருக்க ஒருத்தனால தான் பிறப்பை பார்க்க முடியும். மனோமய கோஷத்தில் ஒருத்தர் இருக்கிறனால இறப்பு பார்க்க முடியாது, பிறப்பையும் பார்க்க முடியாது. அப்போ விஞ்ஞானமய கோஷத்தில் இருந்தால் மட்டும்தான் அந்த பொண்ணு இறக்கிறத நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டது நடக்கும். அப்போ அது விஞ்ஞானமய கோஷத்துக்கு வரணும். விஞ்ஞானமய கோஷத்துக்கு வந்து ஆனால் மனோமய கோஷத்தில் இருக்க வரைக்கும் அது முடியவே முடியாது. ஏன்னா அரசன் பெரியவன், புருஷன் சின்னவன். அப்போ அதுக்கு ஒரே ஒரு வழி, பேரரசன் சாம்ராட்டுக்கிட்ட அதை போய் அடைக்கலம் ஆகிறது தான். அது அதனுடைய ஆனந்தமய கோஷம். அதுக்குள்ளே நீ போகணும். அது வந்து மனசை ஜெயிச்சு போகிறதுக்கான சக்தி இருக்கான்னு கேட்டால் அது ஒரே ஒருத்தங்கிட்ட தான் இருக்குது. அது satori கிட்ட மட்டும்தான் இருக்குது. அப்போ satori தியானம் அட்டன் பண்ணாங்கன்னா அவங்க மனோமய கோஷத்தை தாண்டி ஆனந்தமய கோஷத்துக்குள்ள பூந்துருவாங்க. எப்போ ஆனந்தமய கோஷத்துக்குள்ள பூந்துட்டாங்களோ அப்போ அதை சுற்றி இருக்க தெய்வங்கள் தேவதைகள் எல்லாமே அதுக்கு அடிமை. அதுக்கிட்ட வந்து அது உள்ளே இறங்க முடியாது. பர்மிஷன் கேட்காம அது உள்ளே இறங்க முடியாது, அதை சுற்றி வர முடியாது. அதுக்கிட்ட வந்து கால் வந்து பர்மிஷன் கேட்கணும். இந்த பொண்ணுக்கு எல்லாம் தெரியும். அது அப்படியே ஆனந்தமாக சிரிச்சிட்டு நிற்கும். சிவபூத கணங்கள் மாதிரி அது. சிவன் மேலே போய் தொத்திக்க முடியாது பூத கணங்கள். ஆனால் சிவனை சுற்றியே வந்துட்டு இருக்கும். அது அது சொல்கிற வேலையை ஏதாவது சொல்ல மாட்டானா செய்ய மாட்டான்னு பார்த்துக்கிட்டே இருக்கும். அந்த நிலைக்கு ஆயிரும். ஆனந்தமய கோஷத்தில் இருக்கும் ஒருத்தனோட தெய்வங்களோ தேவதைகளோ பூ எதுவுமே வந்து உள்ளே இறங்க முடியாது. சுற்றி நின்றுட்டு அவன் ஏதாவது சொல்ல மாட்டானா அவன் ஏவலுக்காக காத்துக்கிட்டு தான் இருக்கும். அதை அந்த உடல் எடுத்துக்க முடியாது. அதனால் அப்போ satori தான் ஆனந்தமய கோஷத்துக்குள்ள அதை கொண்டு போக முடியும். ஆனந்தமய கோஷத்துக்குள்ள அவங்க போயிட்டாங்கன்னா மனோமய கோஷம் சாம்ராட்டுக்கண்டு சுருண்டு அரச மாதிரி சுருண்டுக்கும். இந்த தெய்வம் சமாச்சாரம் எல்லாமே தூரம் நின்றுக்கும், ஏவலுக்காக காத்திருக்கும். இது மனசில் என்ன சொன்னாலும் அது அதுக்கு வந்து புரியும், அது செய்ய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வந்துடும். அப்போது நிறைய சக்திகள் கிடைக்கும். அந்த சக்திகளை நம்ம தவறாக யூஸ் பண்ணிடக்கூடாது. தவறாக யூஸ் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக satori பிடிக்கும். ஆனந்தமய கோஷம் நீ மறுபடியும் மனோமய கோஷத்துக்கு வந்துடுவேன்.
அப்போ நீ வந்து தவறாக செய்யாமல் ஆனந்தமய கோஷத்துலேயே இருந்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விஞ்ஞானமய கோஷம் வர்றதுக்கு உன் புருஷன் கூட வாழ்கிறதுக்கு நீ முயற்சி பண்ணணும். புருஷனோட வாழ்ந்து விட்னஸ், விஞ்ஞானமய கோஷங்கிறது விட்னஸ். புருஷனோட வாழ்ந்து நீ சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு வாழ்க்கையை நடத்திட்டீங்கன்னா தேவைப்படும் போது ஆனந்தமய கோஷத்தில் போய் இருந்துக்கலாம், தேவைப்படும் போது மனோமய கோஷத்தை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சமுதாயத்தில் வாழணும்னா மனோமய கோஷத்தை எடுத்து யூஸ் பண்ணிக்குவ, உன்னோட நீ ஆனந்தமாக வாழணும்னா ஆனந்தமய கோஷத்தில் எடுத்து யூஸ் பண்ணிக்குவ, மற்ற நேரங்களில் புருஷனோட ஆனந்தமாக இருப்ப. இது நடந்துகிட்ருக்கும். அப்போ ஒரு காலத்தில் இறப்பு வரப்போகுது. இறப்புங்கிறது என்ன சாதாரண விஷயம், உடல் இருக்க பிராண உடல் ச அழிஞ்சு போயிடுது, அதனால வந்து உயிர் வெளியில் போகுது, அதோட சேர்த்து மனசும் ஓட போகுது. நீ இது எல்லாமே உனக்கு ஏவலாக தான் இருந்திருக்குது, எதுவுமே நீன்னு இல்லை. நீ வந்து விஞ்ஞானமய கோஷத்தில் வாழ்ந்துட்டு இருக்க, ஆனந்தமய கோ ஆனந்தமாக இருக்கிற. அப்போ வந்து உசுறு வெளியே போனால் என்ன, உசுரோட சேர்ந்து மனம் வெளியில் போனால் என்ன, உடம்பு சுற்றி போய் பூமிக்குள்ளே போனால் என்ன, நீ பார்த்துக்கிட்டு தான் இருக்க போகிற. அப்போ தான் இறப்பு உன்னால் பார்க்க முடியும். அப்போ அது அது அங்கே போயிடும். நீ இங்கேயே இருப்ப, எங்கேயுமே இருப்ப, எல்லாமாவும் இருப்ப. அதுதான் ஒரு இது. அப்போ அது கொடுக்கக்கூடிய இன்றைக்கி உலகத்தில் அது கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் ஏதாவது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இந்த பிறப்பிலே உடனே உனக்கு கிடைக்கக்கூடியது ஏதாவது ஒரு எவனாவது கொடுக்குறவன் இருக்கிறானா, இல்லை கொடுக்கக்கூடிய தியான முறைகள் எங்காவது இருக்குதா அப்படின்னு நீ உலகம் முழுக்க சர்ச் பண்ணி தேடினாலும் அந்த நிலையை உனக்கு கொடுக்கக்கூடிய இருக்கிற ஒரே தியானம் satori மட்டும்தான். சடோரியில் போய் இந்த பிரச்சனைலாம் சரியானதுக்கப்புறம் விஞ்ஞானமய கோஷத்தில் இருக்கக்கூடிய உனக்கு Vipassana பயிற்சி சொல்லித் தருவோம். அதில் உன்னோட இன்புட் தேவை. சடோரிக்கு நீ ஃபிசிக்கலாக கொஞ்சம் ஒர்க் பண்ணால் போதும். ஆனால் நீ வந்து விஞ்ஞானமய கோஷத்தில் வரும்போது விபாச்சனால முழுக்க முழுக்க குருசக்தி உனக்கு சப்போர்ட் தான் பண்ணணும். நீ தான் உன் சொந்த காலில் நிற்கணும். அதில் தான் உன்னோட டேலண்ட் இருக்குது. நின்று நீ ஜெயிச்சிட்டீன்னா உன்னோட இறப்பை நீ பார்த்துட முடியும். அவ்வளோதான். இந்த ஆடியோ கூட நீ அந்த பொண்ணுக்கு அனுப்பணும்னா அனுப்பலாம். நான் சும்மா இன் இன்ட்ரோ பேசின விஷயங்கள் இருக்கும் மெடிடேஷனில். அந்த பொண்ணுக்கு ஏதாவது வீடியோ அனுப்பலாமான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஒரு நான் பேசினது சும்மா அனுப்புங்க போதும். விபாச்சனாலேயோ சடோரியிலோ நான் பேசியிருப்பேன். அந்த பேசின தியான முறைகள் அனுப்பணும்னு அவசியம் இல்லை. பேசின வீடியோக்களை அனுப்பிச்சி விடுங்க. அது அங்கே தாக்கத்தை உண்டு பண்ணும். ஏன்னா பேசினது எல்லாமே ஆனந்தமய கோஷத்துலேருந்து தான் நான் பேசியிருப்பேன். அது எனக்கே நானே கேட்டேன்னா எனக்கே தாக்கத்தை உண்டு பண்ணும்போது பேசின ஒருத்தனுக்கே புதுசாக நான் பார்க்கும்பொழுது அவங்க மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணும். நீ கேட்கவே தேவையில்லை, அவங்களே ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க satoriக்கு. நல்லதுங்கம்மா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.